வணக்கங்க. இன்றைய பதிவில் 2-3 முறை ஸ்கூல் மாற்றியும் கூட படிப்பு வராமல் 9த்தோட டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தொழிலில் போய் பல கோடி ரூபா சம்பாரித்து பல நூறு குடும்பங்கள் வாழ்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒரு ஹாரோஸ்கோப்பை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ படிப்புக்கும் ஒருத்தருக்கு படிப்பே வரலைன்னா எதிர்காலத்தில் தொழிலில் ஜெயிக்கவே மாட்டாங்க, பிஸ்னஸே பண்ண முடியாதுங்கிறத அந்த கான்செப்டை உடைச்சி பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த ஜாதகம் நிரூபிச்சிருக்கு. இந்த மாதிரி பல ஜாதகங்கள் நம்ம பார்த்துருப்போம். சின்ன வயசில் படிப்பே வராது, ஆனால் அவங்க நல்லா படித்து டெவலப் ஆகிருப்பாங்க. இந்த ஹாரோஸ்கோப் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏஜ் வந்து இப்போ 45 ஆச்சு. தனுசு லக்னம், தனுசு ராசி. இவருக்கு வந்து சிம்ம ராசியில் சனி 9ஆம் பாவத்திலிருந்து லக்னத்தை தொடர்பு கொண்டிருக்கு. அதே மாதிரி புதனுக்கு சனியோட தொடர்பும் குருவோட தொடர்பும் இருக்குது. வக்கரமான குருவோட தொடர்பு இருக்குது. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசுலேருந்து 23 வயசு வரைக்குமே சுக்கிரன் திசை நடக்குது. அந்த சுக்கிரனுக்கு சனியோட தொடர்பு, கேதோட தொடர்பு. அப்போ இங்கே லக்னத்துக்கு சனியோட தொடர்பு வந்து, புதனுக்கு சனியோட தொடர்பு வந்து, திசாநாதனுக்கு சனி கேது தொடர்பு வந்ததுனால இவர் சின்ன வயசுல நிறைய முறை இவரை நல்லா படிக்க வைக்கணும்னு அவங்க அப்பா அம்மா முயற்சி செஞ்சும் கூட, இவங்க அக்காலாம் நல்லா படிப்பாங்க, முயற்சி செஞ்சும் கூட இவரால் படிப்பில் ஸ்கோர் பண்ண முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து 5வது வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிக்கிறாரு, படிப்பு வரல. அதுக்கப்புறம் 6வது 7வது வந்து ஒரு நல்ல படிக்கிற ஸ்கூலில் வந்து ஹாஸ்டலில் கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்கேயும் இவர் ட்ரை பண்ணுறாரு, இவரால் படிப்பில் கவனம் செலுத்த முடியல. ஏன்னா திசாநாதனுக்கு படிக்கும் பொழுது மட்டும் திசாநாதனுக்கு சனிக்கேது தொடர்பு வரக்கூடாது. அப்போ படிப்பில் மறதியாக இருக்கிறது, மந்தமாக இருக்கிறது, நம்ம என்ன ஹோம்ஒர்க் பண்ணாலும் கூட அது வந்து நினைவில் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் என்ன பண்ணுறாருன்னா 9த்தோட நின்றாரு. 9த்தோட நின்றுட்டு பிஸ்னஸுக்குள்ளே வர்றாரு. அப்போ பிஸ்னஸுக்குள்ளே வரும் பொழுது இவர் ஏற்கனவே இடையில கல்வி பிரேக் ஆனது, 2 முறை கல்வி பிரேக் ஆனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு 18 வயசில் பிஸ்னஸுக்குள்ளே வந்துடுறாரு. அப்போ பிஸ்னஸை இவர் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறாரு. கரெக்டாக அந்த சுக்கிரன் திசை முடிஞ்சு சூரியன் திசை இவருக்கு ஸ்டார்ட் ஆகுது. தனுசு லக்கணம். இவருக்கு வந்து சூரியன் திசை வந்து கிட்டத்தட்ட 2005லிருந்து இவருக்கு ஆரம்பம். அந்த 2005லிருந்து ஒரு 6 வருட காலங்கள் அந்த சூரியன் திசை ராகு செவ்வாய் குருவோட தொடர்புல அந்த திசை நடக்குது. அந்த திசையில் அவங்க அப்பாவுடைய சின்ன சப்போர்ட்டில் தொழிலுக்குள்ளே என்ட்ராகிறாரு.
என்ட்ராய் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே செவ்வாயும் குருவும் தொடர்பு கொள்றதுனால அப்பாவுடைய தொழிலுமே பண்ணிட்டு ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ராகிறாரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் திசை இவருக்கு ஸ்டார்ட் ஆகுது. தனுசு லக்னத்துக்கு அட்டமாதிபதி. பட் சந்திரனுடைய காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு சூரியனுடைய தொடர்பு. அப்போ சந்திரனுக்கு வந்து செவ்வாயோட தொடர்பு, அதுக்கப்புறம் ராகுவோட தொடர்பு. இவர் ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே வர்றாரு, ராகுவோட தொடர்பு அதை பிரம்மாண்டமாக பண்ணுறாரு. சூரியனுடைய தொடர்பு, அதில் நல்ல பேர் புகழ் எடுக்கிறாரு, பல கோடி ரூபா சம்பாதிக்கிறார். இவருக்கு பிறக்கும் பொழுது ஜீவகோலான குருவுக்கு, இது ஒரு ஆணோட ஹாரோஸ்கோப்பாக இருக்கனால ஜீவகோலான குருவுக்கு செவ்வாய் ராகு சூரியனுடைய தொடர்பு இருக்குது. அப்போ ஜாதகர் செவ்வாய் பூமினால, அதே மாதிரி பில்டிங் கட்டி வியாபாரம் பண்ணுறதுனால, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட லைனில் சூரியனை தொட்டு ராக தொட்டு சூரியனை தொடுறதுனால அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி அனுபவிக்க போகிறாரு அப்படிங்கிறத இந்த ஜீவக்கோள் சொல்லுது. அதே மாதிரி இவருக்கு செவ்வாய் திசை ஆரம்பித்தோன்னே, எப்பவுமே ஒரு திசை ஆரம்பிக்குதுன்னா அந்த திசை எந்தெந்த கிரகங்களுக்கு எந்தெந்த பாவங்களுக்கு காம்பினேஷனாக போயிருக்கோ அது எல்லாமே டெவலப் ஆகும். அப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து குரு செவ்வாயுடைய தொடர்பு இருக்கிறதுனால இந்த ஜாதகர் அந்த செவ்வாய் திசை காலகட்டங்களில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை அனுபவிக்கிறார். இந்த சனியோட தொடர்பு வந்து அவருக்கு அப்பப்போதைக்கு சில ப்ராப்ளம் இருக்குது. புதனுக்கு சனியோட தொடர்பு இருக்கிறதுனால இவர் சில டாக்குமெண்ட்ல ப்ராப்ளம் வரும், தடங்களில் பிரச்சனை வரும். இவர் எங்கே பூமி வாங்கினாலும் தட பிரச்சனை வரும். இவருடைய பல ஏக்கர் பூமிக்கு தடம் இல்லாமல் அதுக்காக ஃபைட் பண்ணக்கூடிய தன்மையும் அங்கே இருக்குது. லக்கணத்தை சனி தொடர்பு கொள்றதுனால சில டிஸ்டர்பன்ஸையும் அவர் அனுபவிக்கிறாரு. பட் அதையும் தாண்டி இந்த திசாநாதன் பல கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கான சப்போர்ட் ஆயிருக்கு. அப்போ படிக்கும் பொழுது ஒருத்தருக்கு திசை சரியில்லை, அவர் லைஃப் லாங்காக உருப்படியாக மாட்டார், வீணாக போயிடுவார், இவன் எப்படி டெவலப் ஆவான் அப்படின்னு யோசித்த அத்தனை பேர்த்துக்குமே இவருடைய லைஃப்பில் இந்த அளவுக்கு இந்த துறையில் நாலேஜாக இருக்காரா, இவர் நல்ல நாலேஜாக இருக்கார், நல்லா டெவலப்பாக இருக்கார், டாக்குமெண்ட்டை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சுருக்காரு, எப்படி அட்வான்ஸ் போடணும், எப்படி வியாபாரம் பண்ணணுங்கிற யுக்தியை தெரிஞ்சு வச்சுருக்காரு. இவர் பேரை சொல்லி இவருடைய நண்பர்கள், பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய தலைவர்கள், சொந்தக்காரர்கள்லாம் இவர் பேரை சொல்லி அடையாளம் காமிச்சு பல பேர் வாழ்ந்து சம்பாரிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு ஹாரோஸ்கோப்பு. அப்போ இது வந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தர் சின்ன வயசுலேருந்து வளரும்போது டெவலப் ஆகலை அப்படின்னு நம்ம படிக்கலை, இவங்க டெவலப் ஆக மாட்டாங்கன்னு நினச்சிடக்கூடாது. லைஃப் லாங்காக இவருக்கு என்ன திசை வரப்போகுது, அந்த திசை பிறந்த காலத்தில் இருக்கிற காம்பினேஷனை தாண்டி சிறிது வேலை செய்யுமா, அது எந்த அளவுக்கு பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த நாடினுடைய காம்பினேஷன் வச்சு பார்க்கலாம்.
பிருகுநந்தி நாடி, அதே மாதிரி பலன் கூறும் ஜோதிட புத்தகங்கள் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நான் சொல்லக்கூடிய விதிமுறைகள்லாம் அதில் இருக்குது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலிருந்து பலன் கூறும் ஜோதிட முறை வகுப்பு ஆரம்பமாகுது. அது யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வணக்கம்.